Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. சாத்தான் வேதம் ஓதுதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நாங்க யாரையும் குறிப்பிட்டு அந்த மாதிரி சொல்லலைங்க, உதாரணத்துக்கு பொதுவா சொல்றோம். சாத்தான் வேதம் ஓதுவது சம்பந்தமாக எதுக்காகன்னா அதை தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்க்ளைமர், இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சொல்லப்படுகின்ற அனைத்தும் இருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே எடுத்து போடுறோன்றதை டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம். எதுக்காக காணொலியோட ஆரம்பத்துல சாத்தான் வேதம் ஓதுவது அப்படின்றத குறிப்பிட்டோம்னு சொன்னா, இந்த பதிவை பாருங்க. நம்ம சார் தான் பவன் கல்யாண் அவர்கள், பிஸ்கேஜேபி கட்சியோட டெபுட்டி சிஎம், ஆந்திராவோட துணை முதல்வர் பவன் கல்யாண் போட்ட பதிவை பாருங்க, எவ்வளவு நீளமா இருக்கு. பவன் கல்யாண் பதிவு செய்த இந்த அளவை பார்க்கும்பொழுது விஜய் பதிவு பண்ணுவார் இல்லைங்களா, அறிக்கை நாயகன், அறிக்கை வெற்றி கழகம்னு பட்டப்பெயரை தாங்கி கொண்டிருக்கிற விஜய் ஞாபகம் தான் வருது இவ்வளவு பெரிய பதிவை பார்க்கும்போது. இருக்கட்டும், அது ஒரு ஓரமா தப்பு கிடையாது. பவன் கல்யாண் சார் எதை பத்தி சொல்றாருன்னு சொன்னா, திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் ஏற்றப்படுகின்ற தீபத்தூண்ல தீபத்தை ஏற்ற மாட்டீங்களா? பாரம்பரியத்தை கெடுக்குதே, தமிழ்நாடு அரசு ரொம்ப தப்பு பண்றாங்களே, தமிழ்நாட்டில் இந்துக்களின் உரிமை நசுக்கப்படுவதை குறித்து குரல் கொடுத்திருக்காரு. அந்த குரல் ரொம்ப பெருசா தான் கொடுத்திருக்காரு. நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது நிதானமா நிறுத்தி படிச்சு பார்த்துக்கோங்க. சுருக்கமா பவன் கல்யாண் என்ன சொல்றாருன்னா, இந்த நாட்டில் உள்ள, அவர் பாரதம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு, இந்த நாட்டில் உள்ள அனைத்து இந்துக்களும் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நீதிபதி உத்தரவு கொடுக்கிறாரு, தீபத்தூண்ல, பாரம்பரிய தீபத்தூண்ல தீபத்தை ஏத்தணும்ட்டு. அந்த நீதிபதி கொடுத்த உத்தரவை மதிக்க மாட்டாங்க, அதை எதிர்த்து அப்பீல் பண்றாங்க. அப்பீல்ல டிவிஷன் பெஞ்சில் 2 நீதிபதிகள் கொடுத்த உத்தரவையும் பாருங்க, அந்த அப்பீல்லையும் தீர்ப்பு அந்த மனுதாரருக்கு சாதகமாக வருது, அதையும் மதிக்க மாட்டாங்க. இதுல வேற பாருங்க, தீர்ப்பில் வெற்றி பெற்ற பிறகும் நியாயம் கிடைக்கலீங்களா, அதனால இதை நடைமுறையில் நாங்கள் சரி செய்யப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். சரி, நடைமுறையில் இதை சரி செய்ய வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொல்ற அந்த கட்டாயம் என்பது யாருடைய கட்டாயம், யாருக்கான கட்டாயம்? ஃபர்ஸ்ட் இது தமிழ்நாட்டு அரசியல், இதுல உங்களுக்கு என்னங்க வேலை அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு அது ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டா இருந்தா நாங்க கேட்கலங்க. இது தமிழ்நாடுப்பா, தமிழ்நாடு அரசியலுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்க ஆந்திராவோட துணை முதல்வர், நீங்க ஒட்டுமொத்தமா நாட்டோட துணை முதல்வர் என்று தன்னைத்தானே பில்டப் செய்து கொண்டு இந்த மாதிரி நீங்க தேவையில்லாத விஷயத்துல தலையிடுறீங்களா அப்படின்ட்டு நாங்க கேட்க போறது இல்லைங்க. இருந்தாலும் அந்த பதிவுல வார்த்தைக்கு வார்த்தை இந்துக்கள், இந்துக்கள் ஒற்றுமை, யூனிட்டி, ஒற்றுமை காட்டணும் அப்படி இப்படின்னு பில்டப் பண்றீங்களே, ஒற்றுமை ஒற்றுமை ஒற்றுமைன்னு. முதல்ல துணை முதல்வராக நீங்க பவன் கல்யாண் அவர்கள் துணை முதல்வராக இருக்கிற அந்த ஆந்திராவில் ஒற்றுமையா இருக்கீங்களா? இந்துக்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்து மதத்துக்குள்ள இருக்கிற அனைத்து இந்துக்களையும் அனைவரையும் ஒரே சமமாக ஒரே தட்டில் இந்துக்கள் என்கின்ற வகையில பாக்குறீங்களா? ஏன்னா யூனிட்டின்னு சொல்லி தமிழ்நாட்டுல வந்து பாடம் எடுக்கிறீங்களே, நீங்க எப்படிங்க?
ஏன்னா உதாரணத்துக்கு லட்டு இருக்கு இல்லைங்களா, லட்டு, அந்த லட்டு பிடிக்கிற விஷயத்திலேயே நீங்க என்ன மாதிரி யூனிட்டியா இருக்கீங்கன்ட்டு இதோ இருக்குதுங்களா திருப்பதி கோவிலோட அதிகாரபூர்வமான வெப்சைட். லட்டு பிடிப்பதற்கு இன்னார் மட்டும்தான் வேண்டும். அந்த இன்னார் யாருங்க? இந்துக்கள் தானங்க. திருப்பதி கோவிலுக்குள்ள வருகின்ற இந்துக்கள் அனைவரும் ஒரே இந்துக்கள். அந்த இந்துக்கள்ல யார் வந்து லட்டு பிடிச்சா என்னங்க? இந்துக்கள் தான் லட்டு பிடிக்கணும். இந்துக்கள் வந்து லட்டு பிடிங்க அப்படின்னு சொல்லிங்களே, பிராமணர்கள் மட்டும்தான் லட்டு பிடிக்க வேண்டும். ஏன் அப்படி? திருப்பதி லட்டுக்கென்று ஒரு ஃபார்முலா வச்சிருப்பாங்க. அந்த ஃபார்முலாவை மையப்படுத்துற இன்கிரீடியன்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து லட்டு பிடிச்சா யார் பிடிச்சாலும் லட்டு வரப்போகுது. திருப்பதி கோவில் என்பது இந்துக்களுக்கானது. அங்க வருகின்ற அனைவரும் இந்துக்கள்னு சொல்லும் போது இந்துக்கள் தான் லட்டு வாங்குறாங்க. அந்த இந்துக்கள் வாங்குற, இந்துக்கள் வருகின்ற, இந்துக்கள் சாப்பிடுகின்ற லட்டை இந்துக்கள்ல யாரு பிடித்தால் என்ன ஓய், யாரு பிடிச்சாலும் லட்டு வரப்போகுதுன்ட்டு இல்லாம எதற்காக இன்னார் பிராமணர்கள் மட்டும்தான் லட்டு பிடிக்க வேண்டும் அப்படின்னு விளம்பரம் கொடுத்தே பிராமணர்களை மட்டுமே வைத்து லட்டு தயாரிக்கிறீங்கன்ட்டு சொல்லுங்க. இது எப்படி இருக்கு? இங்க வந்து யூனிட்டி, இந்துக்கள் எல்லாரும் ஒரே இந்துக்கள், ஒற்றுமையா இருக்கணும், பிளவுவாதம் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ற நம்ம பவன் கல்யாண் டெபுட்டி சிஎம் ஆக இருக்கிற ஆந்திராவில் பிராமணர்கள் லட்டு பிடிக்க வேண்டும், மற்றவர்கள் சுத்தம் செய்யும் வேலையை பார்க்க வேண்டும். சரி இருக்கட்டும்ங்க. இப்ப அந்த மற்றவர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க இல்லைங்களா, அந்த மற்றவர்கள் யாருங்க? ஏன்னா தமிழ்நாட்டோட அட்மினிஸ்ட்ரேஷன்ல தலையிட்டு தலையும் புரியாம வாலும் புரியாம என்ன ஏதுன்னு எதுவுமே விளங்காம டக்குன்னு தடாலடியாக உள்ள வந்து ஒற்றுமை இல்லாம போச்சு, யூனிட்டி வேணும், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு பில்டப் பண்ற மிஸ்டர் பவன் கல்யாண் மற்றவர்கள்னு குறிப்பிட்டிருக்கீங்க இல்லைங்களா, சுத்தம் செய்யற வேலையை பார்க்கணும்னு சொல்ற அந்த மற்றவர்கள் யாரு? யூனிட்டின்னு அடுத்த மாநிலத்துல வந்து பாடத்தை எடுக்கிற உங்க மாநிலத்தை, நீங்க டெப்டி சிஎம் இருக்கிற அந்த மாநிலத்துல மற்றவர்கள்னு குறிப்பிட்ட அந்த மற்றவர்கள் யாருன்ற ஒரு டெபினிஷனை கொடுத்துட்டு அப்புறம் பேசுங்க. அதே மாதிரி அடுத்து சொல்றாரு பாருங்க, அந்த கோவில் கடவுள்களை வைத்து செய்கின்ற அரசியலை குறித்து. ஏங்க ஏன் இப்படி ஓனான பார்த்து உன் முதுகு கோணலும் ஒட்டகம் சொல்லலாமா? கண்ணாடியை பார்த்து ஏன் சார் பேசிக்கிறீங்க? யாராவது கேட்டு போறாங்க சார் ஆந்திராவிலேயே உங்களை பார்த்து. லட்டை வைத்து அரசியல் செய்தது யாரு? ஓ பகவான், ஏ பகவான், லட்டுலோ அனிமல் கொழுப்பை கலந்துட்டாங்களோ, ஏ ஒரு பிரசாதத்துல இந்த மாதிரி களங்கம் உண்டாயிடுச்சேன்னு சொல்லி யார் லட்டை வைத்து அரசியல் பண்ணது? ஆனா பாருங்க, ஆந்திராவை தவிர்த்து பாக்கி அனைத்து மாநிலங்களும் லட்டுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, நீங்க ஏங்க தேவையில்லாம இந்துக்கள் நம்பிக்கையோட வாங்கி சாப்பிடுற லட்டை கூட இந்த மாதிரி வைத்து அரசியல் பண்றீங்கன்னு ஆந்திராவை தவிர பாக்கி எல்லாருமே லட்டு பக்கம் தான் நின்னாங்க. ஆனா பாருங்க, இன்றைக்கு யூனிட்டி, ஒற்றுமை, இந்து மதத்துக்குள்ள பிளவுவாதம் அப்படி இப்படின்னு தமிழ்நாட்டுக்கு மத நல்லிணக்கத்தோடு வாழ்கின்ற தமிழ்நாட்டோட அரசியலை குறித்து எந்த ஒரு புரிதல் இல்லாம வந்து இங்க பாடம் எடுக்கிற மிஸ்டர் பவன் கல்யாண்ல இருந்து அந்த மாநிலத்தோட சிஎம் சந்திரபாபு அவர்கள் வரைக்கும் எல்லாருமே லட்டை வைத்து எவ்வளவு நாட்கள் அரசியல் செய்து கொண்டிருந்தீர்கள்? திருப்பதி கோவிலுக்கு வருகின்ற அனைத்து இந்துக்களும் இந்துக்களாக இருந்தாலும் அந்த இந்துக்களில் இவர்கள் மட்டும்தான் லட்டு பிடிக்கணும், மற்றவர்கள் குறிப்பிட்டு மற்றவர்கள் சுத்தம் செய்யற வேலையைத்தான் பார்க்கணும்னு பிரிச்சு பிரிச்சு வச்சே வச்சிருக்கிற நீங்க சொல்லலாமா சார் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து யூனிட்டியை பத்தி எல்லாம்? சரி, அது கூட இருக்கட்டும். லட்டை வச்சு அரசியல் பண்ணாங்க, அதன் மூலமா ஏதாவது நிரூபிச்சாங்களா?
இருக்கட்டும். ஆனா பாருங்க, இன்றைக்கு இந்து மதம், இந்து மதம், யூனிட்டி, ஒற்றுமை, சனாதன தர்மம் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ற நம்ம ஆந்திராவோட டெபுட்டி சிஎம் பவன் கல்யாண் அவர்கள் பிஸ்கேஜேபி கட்சிக்கு வருவதற்கு முன்பாக மோடி அவர்களை குறித்தும் லட்டு முக்கியமா
आप और आपके बीजेपी पार्टी ने मिलके दिया दोनों हाथों में लड्डू, बहुत बड़ा मोतीचूर का लड्डू। 3-4 సంవత్సరాలుగా స్పెషల్ స్టేటస్ ఇస్తాం ఇస్తాం, తీపి కబురు వస్తుంది తీపి కబురు వస్తుంది అంటే రెండు లడ్డూలు ఇచ్చారు. ఏం నాయనా లడ్డూ తింటావా లడ్డూ తింటావా అని. అరే ఒక 3 సంవత్సరాలుగా మీరు ఇచ్చిన ఈ పాచిపోయిన లడ్డూలు ఎవరికి కావాలి? మీ లడ్డూలు కంటే మా బందర్ లడ్డూలు చాలా బాగుంటాయి కదా, మన కాకినాడ తాపేశ్వరం కాజాలు ఇంకా బాగుంటాయి కదా. చెప్పండి నాలుగు ఒకసారి చెప్దాం.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். இப்போ இவர் பேசுற ஸ்டைல் எல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர் ஸ்டைல்ல தமிழ்ல டப் பண்ணி விஜய் பேசுறாரா, இல்ல விஜய் பேசுறத தெலுங்குல டப் பண்ணா ஒரே மாதிரியா இருக்குமான்னு எங்களுக்கு மட்டும்தான் குழப்பமா இருக்கா, இல்ல எல்லாருக்குமே அந்த குழப்பமா இருக்கான்ட்டு நண்பர்கள் உங்களுக்கும் அந்த குழப்பம் இருந்தா ஞாபகமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இருந்தாலும் பாருங்க, லட்டை பத்தி இன்றைக்கு பேசுற இவரு அன்றைக்கு லட்டை பத்தி என்ன மாதிரி பேசினாரு? திருப்பதி கோவிலோட பிரதான அடையாளமாக இருக்கின்ற இந்துக்களின் நம்பிக்கையில மிக முக்கியமாக அங்கம் வகிக்கிற லட்டை குறிப்பிட்டு எத்தனை முறை லட்டு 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 லட்டுன்னு அரசியல் மேடையில் லட்டை கொச்சைப்படுத்தி பேசினார்.
రెండు లడ్డూలు ఇచ్చారు. ఏం నాయనా లడ్డూ తింటావా లడ్డూ తింటావా అని.
ஆனா பாருங்க, அதெல்லாம் போன வாரம். இந்த வாரம் நாங்க தான் சேர வேண்டிய இடத்துல போய் சேர்ந்துட்டோம் இல்லைங்களா? பிஸ்கேஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு துணை முதல்வர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்த பிறகு அவங்க எவ்வழியோ நாங்களும் அவ்வழியே போய்க்கங்க தாராளமா. யார் வேண்டாம் சொன்னது? யாரா தடுத்தாங்களா? அவங்க எந்த வழிக்கு போறாங்களோ எந்த வழியை காட்டுறாங்களோ அங்கேயே போய் விழுங்க, யார் வேண்டாம் சொன்னது? ஆனால் தமிழ்நாட்டில் அதுவும் முக்கியமா திருப்பரங்குன்றத்தோட வரலாறை குறித்து எதுவுமே தெரியாம தடால் எதுக்காக உள்ள வந்து தேவையில்லாம இதை போன்ற ஒரு சர்ச்சையான பதிவை பதிவு பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அது என்ன வார்த்தைக்கு வார்த்தை நீதிமன்றத்தோட உத்தரவு மதிக்க மாட்டாங்க மதிக்க மாட்டாங்க மதிக்க மாட்டாங்கன்னு. முதல்ல நீதிமன்றத்தோட உத்தரவு என்னன்னு கொடுத்துருக்காங்க? மலையில போயிட்டு தீபத்தை ஏத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி. சரி, எந்த இடத்துல தீபத்தை ஏத்த சொன்னாங்க? மனுதாரர் காண்பிக்கின்ற இந்த இடத்துல தாராளமா தீபத்தை ஏத்திக்கோங்க அப்படின்ட்டு. இப்ப நம்ம இது குறித்து 2 பதிவு பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது இந்த காணொலியில பார்க்கணும்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் இந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதன்ற வகையில தான் பாருங்க இருக்கு. அவர் காட்டுற தீபத்தூணுன்னு சொல்லி காட்டுற தீபத்தூண் இதுதான் தீபத்தூண். இவரானார் இந்த தீபத்தூணை நான் தீபத்தை ஏத்தியே ஆகணும்னு அடம் பிடிச்சிருக்காரு. ஆனா அழாதீங்கப்பா அழாதீங்கப்பா, நீங்க கேட்குற ஆர்டர் நாங்க கொடுத்துருவோம்ப்பான்னு சொல்லி ஆர்டரை வாங்கி வர்றாரு. இதை தீபத்தூணுன்னு சொன்னா ஏத்துக்கணும்னு சொன்னா எப்படி ஏத்துப்பாங்க? பார்த்தா தெரியலீங்களே. அதை பார்க்கும்போது ஒரு சர்வே கல்லுமா தான் தெரியுது. என்னப்பா சொல்றீங்க? பின்னாடி வரட்டும், இந்த சர்வே கல்லு சம்பந்தமான ஆதாரம் வரட்டும். அதுக்குள்ள இந்த பவன் கல்யாணோட விஷயத்தை முடிச்சிடலாம். இப்போ நீதிமன்றத்தோட உத்தரவு மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா, நீதிமன்றத்தோட உத்தரவு கொடுக்கும் போதே அப்பீல் பண்றதுக்கு 30 நாள் டைம் இருக்கு இல்லைங்களா? 30 நாள் அப்பீல் பண்றதுக்கு டைம் இருக்கும்போது அன்றைக்கே மனுதாரர் குறிப்பிட்ட அந்த இடத்துல தீபத்தை ஏத்தணும்னு அவசியம் என்ன? ஒருவேளை தீபத்தை ஏத்தலாம், மனுதாரர் குறிப்பிட்ட அந்த கல்லுக்கு மேல தீபத்தை ஏத்தணும்ன்ற கொடுத்த தீர்ப்பு இறுதி தீர்ப்பாக இருக்கிற பட்சத்துல வேற வழியே இல்லை, அப்பீல்லாம் போயிட்டு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்துடுச்சு அப்படின்னு சொல்ற அந்த இறுதி தீர்ப்பாக இந்த தீர்ப்பு இருக்கிற பட்சத்துல ஓகேன்னு சொல்லலாம். ஆனா அப்பீல் பண்றதுக்கு தான் 30 நாள் டைம் இருக்கு இல்லைங்களா? அப்பீல் பண்றதுக்கு இடம் இருக்கும்போது, வழி இருக்கும்போது, அவகாசம் இருக்கும்போது எதற்காக அப்படி இருந்தும் தீர்ப்பு வழங்கிய உடனே அன்றைய தினமே, அதுவும் பாருங்க கார்த்திகை தீப திருநாள் போய்விட்டது. கார்த்திகை தீப திருநாள் என்று வழக்கம் போல ஆண்டாண்டு காலமாக 100 ஆண்டுகளுக்கு மேலாக திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள உச்சி பிள்ளையார் கோவிலில் தீப மண்டப தீபத்தூணில் வழக்கம் போல தீபம் ஏற்றப்பட்டு விட்டது. ஆனா பாருங்க, தீபத்தூண் என்கின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி கலவர நோக்கத்தோடவே இந்த மாதிரி ஒரு கலவர புத்தியோடு வருகின்றவர்களுக்கு வழி விடுவாங்களா? கேட்டை தந்து விடுவாங்களா? ஏங்க ஏன் இப்படி? நீங்க துணை முதல்வராக இருக்கிற அந்த ஆந்திரா ஸ்டேட்லயே எக்கச்சக்கமான பிரச்சனை, நீங்களே குறிப்பிட்டு விளம்பரமே கொடுக்குறீங்க மற்றவர்கள் அப்படின்ட்டு. அதையெல்லாம் முதல்ல எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு உங்களுக்குள்ள முதல்ல ஒற்றுமையாக இருந்துவிட்டு ஒற்றுமைக்கு நாங்க முன்னுதாரணமா இருக்கிறோம்னு எதையாவது ஒரு ஒற்றுமையை காட்டிட்டு அப்புறமா தமிழ்நாட்டுக்கு வந்து பாடம் எடுங்க. ஆனா நம்ம முதுகிலேயே ஏகப்பட்ட ஓட்டைகள் அடங்கிய அழுக்கு மூட்டைகளை சுமந்து கொண்டு ஓனானை பார்த்து உன் முதுகு கோணலும் ஒட்டகம் சொல்லாமா சார்? அதுதான் ரொம்ப பெரிய தப்பு. சரி, அவரு ஒரு ஓரமாகட்டும், சப்ஜெக்ட்ல அவரை விட்டு தள்ளுங்க. அடுத்து இதே தீபத்தூணை மையப்படுத்தி தற்குறிமலை. என்னப்பா இது? 3 லிட்டர் தண்ணி, சாரி என்ன 3 லிட்டர் எண்ணெய் ஊற்றும் அளவுக்கு குழி இருக்குதே அந்த கல்லுல. அப்ப அதுதானே தீபத்தூணா இருக்க முடியும். கலவரம் பண்ணணும், கலவரத்தை உருவாக்கணும்னு சொன்னா தற்கொலை மலை முதல்ல வந்து அட்டன்ஸ் போடுவாரு. மாநில தலைவரா இல்லைன்னாலும் கலவரம் பண்றதுல நான் ஸ்பெஷலிஸ்ட் ஆச்சே. எங்க காட்டுங்க? சர்வே கல்லா? யார் சொல்றது? இது சரித்திரம் வாய்ந்த கல்லு. 1000, 2000, 3000, 1 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக கல்லுல ஏத்தி நிற்கிறாங்க. இந்த கல்லில் தான் தீபத்தை 3 லிட்டர் எண்ணெய் ஊத்துற அளவுக்கு உண்டான குழி இருக்குன்னு வேமா சூசோ இல்லாம சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, ஆஸ் பர் ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டு அந்த கல்லை குறிப்பிட்டு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா அது ஒரு சர்வே கல்லு, கிரேட் ட்ரிக்னோமெட்ரிக்கல் சர்வே சொல்றாங்க இல்லைங்களா? பிரிட்டிஷ் அந்த ஆங்கிலேயர் காலத்துல 19ஆம் நூற்றாண்டில் இந்தியாவின் பெரிய முக்கோணவியல் கணக்கெடுப்பிற்காக பயன்படுத்தப்பட்ட இடம்தான் அது. ஸோ கிரேட் ட்ரிக்னோமெட்ரிக்கல் சர்வே செய்யப்பட்ட அந்த சமயத்தில் பிரிட்டிஷாரால் நடப்பட்ட சர்வே கல்லு தான் அதுன்னு சரித்திர ஆதாரங்கள் சொல்லுது. ஆனா பாருங்க, ஐயோ, காலங்காலமாக தீபம் ஏற்றி கொண்டிருந்த அந்த இடத்தை திமுக அரசு வந்ததற்கு அப்புறம் அது சர்வே கல்லுன்னு சொல்றாங்களே.
அது சர்வே கல்லா? அது 3 லிட்டர் எண்ணெய்க்கு மேல குடிக்கக்கூடிய குழி உள்ள இருக்குன்னு சொல்றான். அந்த குழி எங்க இருக்குன்னு தற்கொலை மலை காட்டணும். தற்கொலை மலை இப்ப காட்டுறாரு அந்த இடத்துல குழி எங்க இருக்குன்ட்டு. கிரேன்ல வச்சு பார்த்தா கூட குழி கண்ணுக்கே தெரியலையே. அப்படியே அந்த கல்லுக்கு மேல கொண்டு போயிட்டு தீபத்தை வைக்கணும்னு சொன்னா அந்த தீபத்தட்டு அப்படியே போய் நிக்குமே தவிர குழி இருந்தா உள்ள போகுமே. போறாமா தெரியலீங்களே, பிளாட்டா தான் இருக்குது அது. சரி, பிளாட்டா கூட இருந்துட்டு போட்டோம். ஆனா தீபத்தூண் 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 நீதிமன்றத்தின் மூலமாக ஆர்டர் வாங்கி வந்திருக்காங்க இல்லைங்களா? அந்த தீபத்தூண்ல கடந்த 2 தினங்களாக நம்ம பதிவு செய்யும் காணொலியை கேட்கிற ஒரே கேள்விதான், நம்ம மட்டும் இல்லை எல்லாருமே கேட்கிற கேள்வி இதுதான். அந்த தீபத்தூணுன்னு சொல்லப்படுகின்ற அந்த தீபத்தூண்ல கடைசியாக எப்போ தீபம் ஏற்றப்பட்டது, எந்த முதல்வர் ஆட்சி காலத்தில் ஏற்றப்பட்டதுன்ற ஒரு ஆதாரத்தையாவது கொடுங்கள ஐயா. இருந்தா கொடுக்க மாட்டோமாங்க ஆதாரம். வச்சீங்கன்னா வஞ்சனை பண்றோம். தமிழ்நாட்டில் இதற்கு முன்பாக இருந்த முதல்வர்கள் ஆட்சி காலத்துல கூட நாங்க ஏதோ ஒரு கல்லை காட்டி இதுதான் தீபத்தூண் அப்படின்னு பொய்யாக கட்டமைக்கிறதுக்கு ட்ரை பண்றோம் இல்லைங்களா? மரபுப்படி ஆண்டாண்டு காலமாக ஆகம விதிப்படி சரித்திர பதிவேடுகளில் கல்வெட்டுகளில் இருக்கும் தீபத்தூண் இதுதான்ட்டு ஒரு கல்லை காட்டி செட்டப் பண்ற இந்த தீபத்தூண்ல இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் இருந்த எந்த முதல்வர்கள் ஆட்சி காலத்திலும் தீபம் ஏற்றவே இல்லை. ஒருவேளை ஏத்தி இருந்தா ஆதாரம் இருந்தா நாங்க கொடுத்துருக்க மாட்டோமா? இல்லையே. அதனால தான் பாருங்க, ஏதோ ஒரு செட்டப்பை நாங்க கொடுத்து இதை தான் தீபத்தூண் ஏத்துக்கங்கன்னு சொல்றதுக்கு ட்ரை பண்றோம். சரி, சங்கி கூட்டம் ட்ரை பண்றாங்க. நீதிமன்றம் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இதுதான் தீபத்தூண் ஒரு முடிவுக்கு வந்தாங்க? ராம ரவிக்குமார் தொடுத்த அந்த வழக்குல தீபத்தூணுக்கான ஆதாரம் இதுதான் சொல்லி ஆதாரம் கொடுத்தார் இல்லைங்களா? நீதிமன்றத்தில் RSS அமைப்பு கொடுத்த அந்த புத்தகத்திலேயே தெளிவாக எழுதியிருக்கு தீபத்தூண் என்பது எங்கு உள்ளது என்று. மலையடிவாரத்தில் இருந்து மலைக்கு சென்றால் பாதி வழியில் தீபத்தூண் ஒன்று இருப்பதை காணலாம். இந்த தூண் நாயக்கர் காலத்தது. நாயக்கர் காலத்து கல்வெட்டும் தூணிலேயே எழுதப்பட்டுள்ளது. கல்வெட்டுக்கு மேல் ஹனுமன் ஒரு கையை ஓங்கிக் கொண்டு முகத்தை இடது பக்கம் திருப்பிக் கொண்டிருப்பதாக சிற்பமும் உள்ளது. இதுதான் முக்கியமான ஆதாரம். தீபத்தூண் இவரானார் அப்படின்னு இவங்க கொடுத்த ஆதாரத்திலேயே இருக்கிற அசைக்க முடியாத ஆதாரம், ஹனுமன் கையை ஓங்கிக் கொண்டு அவரது முகத்தை இடப்பக்கம் திருப்பி கொண்டிருப்பதை போன்ற ஒரு சிற்பம் உள்ளதென்று இவங்க கொடுத்த ஆதாரத்திலேயே கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்குன்னு சொன்ன அந்த கல்வெட்டு ஆதாரம் முக்கியமான ஆதாரம். அனுமன் கையை ஓங்கிக் கொண்டு இடப்பக்க முகத்தை திருப்பி கொண்டிருப்பதை போன்ற சிற்பம் உள்ளதுன்ட்டு இவங்க சொன்ன ஆர்டர் வாங்கி வந்த இந்த கல்லுல அந்த சிற்பம் இருக்கா? இல்ல ஆண்டாண்டு காலமாக 100 ஆண்டுகளுக்கு மேலாக தீப மண்டபத்தில் தீபம் ஏற்றப்பட்டு வரும் அந்த இடத்தில் ஹனுமன் சிற்பம் உள்ளதா? இவங்க கொடுத்த ஆதாரத்திலேயே, நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அந்த ஆதாரத்திலேயே தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு, இப்போது ஏற்றுக்கொண்டிருக்கும் அந்த இடம்தான் தீப தூணானது என்று. அப்படி இருக்கும்போது எந்த ஆதாரம் இவங்க கிட்ட இருக்கு? இவங்க கிட்ட இருந்த எந்த ஆதாரத்தை கொண்டு போய் கொடுத்து இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை வாங்கி வந்தாங்கன்ட்டு தெளிவா சொல்லணும் தற்குறிமலை சார். மாநில தலைவராக இருந்த காலத்துல மதத்தை மையப்படுத்தி எவ்வளவோ பிரச்சனையை ட்ரை பண்ணாரு.
ஒரு மாணவியோட உயிர் துடித்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் கூட உயிரோட வேல்யூ தெரியாம நமக்கு வேண்டிய விஷயம் ஏதாவது கிடைக்குமா சிக்குமான்ட்டு 32 தடவை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ எடுத்து நமக்கு தேவையான கான்டெக்ட் அமையக்கூடிய வகையில் எடிட் செய்யப்பட்ட வீடியோ, அதுவும் முகத்தை கூட மறைக்காம பரப்புன தக்குரிமலை தானே ஒரு. அப்ப பாருங்க, இந்த மாதிரி ஒரு மத பிரச்சனை தமிழ்நாட்டில், அதுவும் தேர்தல் சமயத்தில் நமக்கு கைக்கு கிடைக்குதுன்னு சொல்லும்போது விடுவோமா? விடமாட்டோமே. ஏற்கனவே மலைக்கு மேல கரியெல்லாம் சமைச்சு சாப்பிட்றாங்கன்ற பிரச்சனையை நாங்க தானே எழுப்பணும். விட்டுருவோமா? அது விடமாட்டோம். சரி, விடாதீங்க. வழக்கு யார் போட்டது? ராம ரவிக்குமார் போட்டாரு. நீங்க ஏன் அங்க இருக்கிறீங்க? இப்ப பாருங்க, அவரோட கூட்டம் அங்க அதிகமாக இருப்பதை காட்டிலும் பிஸ்கேஜேபியோட கட்சியோட கூட்டம் தான் அங்க எக்கச்சக்கமா இருக்கு. உங்களுக்கு அங்க என்ன வேலை? பிடிஆர் அவர்களும் இதைத்தான் கேட்டாரு.
இதுல என்ன பிரச்சனைன்னா, அந்த ஆர்டர் வர்றதுக்கு இந்த திருப்பி 1+10 வர்றதுக்கு 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் 5 மணிக்கு இங்கே திருப்பி கூட்டம் கூட்டி இந்த முறை அரசியல் தலைவர்கள், கட்சி கொடிகள், அது இல்லாமல் அதாவது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரானா இவங்க வந்து முருகனுக்காக வந்திருக்காங்க. இவங்க வந்து ஒரு கட்சி கோஷமும் பாரத் மாதாக்கு ஜெயக்கும் நடத்துனாங்கன்னா அதுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்ன்றது கேள்வி.
என்ன கேள்விங்க இது? ஏன் வரக்கூடாது? ஏன் நாங்க கத்தக்கூடாது? பாரத் மாதா கி ஜெய், பிஸ்கே ஜேபி கட்சி வாழ்கன்னு கத்துவோம். வரலாறு நாங்க மீட்டு கொண்டு வந்திருக்கோம். எப்படி? ஆமாங்க, இப்ப நீங்க ஏற்ற அந்த தீப மண்டபத்தில் உள்ள தீபத்தூணே கிடையாது. அது ஒரிஜினல் தீபத்தூண் எதுன்னா அந்த சர்வே கல்லு தான். ஆமா, சும்மா கிடையாது. நாங்க ஆதாரத்தோட சொல்றோம். என்ன ஆதாரங்க? ஆண்டாண்டு காலமாக 100 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த இடத்துல தான் நீங்க இப்ப சர்வே கல்லுன்னு சொல்றோம், அந்த இடத்துல தான் தீபத்தை ஏற்றி வந்ததை ஊர் மக்கள் பார்த்திருக்காங்க. ஆமா, அதாவது இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கும் முதியோர்களோட தாத்தா எல்லாம் பாருங்க, அந்த காலத்துல ஏற்றியதை நான் கண்ணால பார்த்தேன்னு இப்ப பாருங்க புது ஊட்ட ஊட்டுறாங்க.
பாருங்க, 100 ஆண்டுகளுக்கு முன்னாக தீபம் ஏற்றினதாக வழி வழி வந்த அர்ச்சகர்ல இருந்து, அந்த பகுதியில் இருக்க பெரிய மனுஷங்கள்ல இருந்து, அந்த பகுதியில் இருக்க விவசாயிகள்ல இருந்து, வேளாண் குடிமக்கள்ல இருந்து, பக்தர்கள்ல இருந்து நம்புறாங்க, பார்த்திருக்காங்க. எங்க தாத்தா பார்த்திருக்காரு, அதே இடத்துல இந்த இடத்துல விளக்கு அந்த இடத்துல தீப தூணுல தீபம் ஏற்றுறதை நாங்க பார்த்திருக்கோம், தரிசனம் பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க.
அப்படியா சொல்றீங்க? மக்கள் அப்படியா சொல்றாங்க திருப்பரங்குன்றம் மதுரை வாசிகள்? ஆனா இல்லைங்களே, அப்படி உள்ளூர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு வேற வேலை வெட்டி கிடையாதுங்க, மத பிரச்சனையை உருவாக்குறதே உங்க கூட்டத்துக்கு பிழைப்பாக வைத்துக் கொண்டிருக்கும் கூட்டம் தான் நீங்க.
அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், கடையில் அடைக்கல.
ஆமாம், கடைலாம் திறந்து வியாபாரம் நடந்துகிட்டே இருக்கு. எந்த பிரச்சனையுமே கிடையாது, எதுவுமே கிடையாது, அமைதியாக தான் இருக்கு.
பாதி பேர் அடான்னு இருக்காங்க. யாருக்கு நாங்கள் செய்ய சொல்றீங்க? யாரு? நாங்கள் தான் நடுவில் உள்ளவங்க தான் பாதிக்கப்படுறோம். அன்றாட காட்சி தான் பாதிக்கப்படுறோம். அவங்களாம் 5000 சம்பளம் 10,000 வாங்குறாங்க. அவளுக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கு தான் இப்போ பிரச்சனை. இந்த வாங்கின பழத்தை விற்க முடியலை.
எங்களுக்கு வந்து கடை அடைக்கணும் நோக்கமே இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து கடை அடைக்க எங்கள் கடை போராட்டம் நாங்கள் அறிவிச்சிருக்கோம் ஏற்கனவே. அது வந்து இப்போ சாத்திய வியாபாரிகளுக்கு பாதிக்கிறாங்க. இப்போ சாத்திய வியாபாரிக்கும் பொதுமக்களுக்கும் கார்த்திகை தீபம் இருக்கிறனால பாதிக்கும் அப்படின்னா நாங்கள் இந்த போராட்டத்தை படிச்சிருக்கோம். எதுக்காக சுரங்கப்பாதைக்கு மட்டும் தான் நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். எங்களுக்கு தேவை சுரங்கப்பாதை எங்களுக்கு தேவை, அதுக்கு மட்டும் நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். இது எங்களுக்கு சாத்தியப்படாது. இது வந்து கோயில் நிர்வாகத்தை சேர்ந்தது. இது பொதுமக்களுக்கு இங்கே உள்ள மக்களுக்கு சம்மந்தமே கிடையாது. வெளியூர்காரங்க வந்து துஷ்டம் பண்ணிட்டு இருக்காங்க தவிர இங்கே உள்ள மக்களுக்கு எதுவும் சம்மந்தமே கிடையாது. இங்கே உள்ள மக்கள் எல்லாரும் எப்பவுமே சந்தோஷமா தான் இருக்காங்க. அதான் சொல்றேன்ல, உள்ளூர் மக்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லை. வெளியூர்காரங்க தூண்டுதல் நடக்குது. இதை வந்து என்ன பண்ணணும் அரசு அதிகாரிகள்? எப்படி இந்த அரசு அதிகாரிகள், கலெக்டர் எல்லாமே சேர்ந்து வெளியூர்காரங்களுக்கு எந்த அனுமதியும் உள்ள கொடுக்கக்கூடாது. எது கோயில் நிர்வாகம் கோயில் நிர்வாகத்தை பண்ணணும். எது மக்கள் மக்களாகவே இருக்கணும். வெளியூர் நிர்வாகிகள் வெளியூர்காரங்க எதுவுமே இந்த மாதிரி பிரச்சனை ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு எதுவுமே போலீஸ் அனுமதி கொடுக்கக்கூடாது.
பாத்துக்கோங்க. இவர்களில் யாராவது ஒருவர், திருப்பரங்குன்றத்தில் வாழ்கின்ற மக்கள் நிறைய பேர் முதியவர்களும் இருந்திருக்காங்க, இவர்களில் யாராவது ஒருவர் அந்த தீபத்தூண்ல காலங்காலமாக ஏற்றி கொண்டிருந்த நாங்க பார்த்திருந்தோம் அப்படின்னு சொன்னாங்களா? சொல்லவே இல்லை. மாறாக நீங்க தான் மத பிரச்சனை உருவாக்குறீங்க, உங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லாத வெட்டி கூட்டம்னு சொன்னாங்க. இதுக்கே எப்படின்னா மதத்துக்கெல்லாம் எப்படிங்க? அது சர்வே கல்லு தாங்க, அது தீபத்தூண் கிடையாது, நல்லாவே தெரியும்னு சொல்லி ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்.
நிச்சயமா சர்வே ஸ்டோன் தான். அது வந்து மலைப்பகுதிகளில் வந்து வெள்ளையர்களால் அளவீடு செய்யப்பட்ட அந்த பகுதிகளை வந்து எல்லைக்கோடு, எல்லைக்கல் என்று தமிழிலும் தியாடலைட் ஸ்டோன் என்று ஆங்கிலத்திலும் குறிப்பிடுவார்கள். அப்படி கற்கள் மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் நாம் நிறையவே காணலாம். நிறைய இடங்களில் தியாடலைட் ஸ்டோன் கற்கள் இருக்கும். அதோடைய மிக குறைந்த அளவு உயரம் வந்து 30 சென்டிமீட்டர், அதிக அளவு வந்து 240 சென்டிமீட்டர் உயரத்துக்கு இடத்திற்கு தகுந்தவாறு அந்த கல்லை நிறுவியிருப்பார்கள். அந்த கல்லின் உச்சியில் ஒரு குழி இருக்கும். குழி அந்த கல் தியாடலைட் கருவியை பொருத்துவதற்காக அமைக்கப்பட்டது. அதில் அமைத்து தான் அந்த நிலவை அளவீடு செய்வார்கள். வெள்ளையர்களால் நம் நாட்டிற்கு கிடைத்த உபயம் என்னவென்றால் நில அளவை மட்டுமல்ல, மலை எல்லா பகுதிகளையும் துல்லியமாக அளவீடு செய்து நிர்ணயித்துள்ளார், அளவு நிர்ணயித்துள்ளார்கள், சர்வே செய்துள்ளார்கள். அதே மாதிரி தான் மலைப்பகுதியிலும் அளவீடு செய்து அந்த தியாடலைட் ஸ்டோன்களை நிறுவி ஒரு சரியான ஒரு நில அளவை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் வெள்ளையர்கள். பொதுவாக வந்து கிராமங்களில் எங்கே கல்லு குழி இருந்தாலும் எண்ணெய் ஊற்றி தீ நெருப்பு வச்சு தீ விளக்கேற்ற வழக்கம் தான். இது வந்து ஒரு கோயில் பகுதியில் இருக்கு, கோயிலுக்கு முன்னாடி இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்து பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் பரம்பரை பரம்பரை எனக்கு தெரிந்த அளவுக்கு அங்கு தீபம் ஏற்றின மாதிரி தெரியல. நில அளவை கல்லாக இருக்கும் பொழுது அதில் வந்து தீபக்கல்லாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அது தியாடலைட் அப்படிங்கிற கருவிக்கு பேர் தியாடலைட். அந்த தியாடலைட் கருவியை பொருத்தி அதில் பொருத்தி தான் அளவீடு செய்வார்கள். அதற்காக உருவாக்கப்பட்ட குழி அது. அதனால் அது தீபம் போடுவதற்காக உண்டாக்கப்பட்ட குழி என்று சர்வேக்கல்லாக இருப்பது நிச்சயமாக இல்லை. அது சர்வே தேடல் தீபக்கல்லாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. பாலமுருகன் வட்டாட்சியராக ஓய்வு பெற்றவன் நான். இதே மாதிரி குளத்தணிக்கை சென்ற பொழுது அது மாதிரி கற்களை மேற்கொடை மலையில் பார்த்துள்ளேன். தியாடலைட் ஸ்டோன்ஸ் என்று அப்பொழுதுதான் அந்த கற்களை பார்க்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நான் ஒரு 4 கற்கள் பார்த்திருக்கிறேன் மேற்கொடை மலையில். எல்லைக்கல் என்று தமிழில் பொதுவாக சொல்வார்கள், அதை ஆங்கிலத்தில் சொல்லும்போது தியாடலைட் ஸ்டோன் என்று சொல்வார்கள்.
பாத்துக்கோங்க, தீபக்கல்லாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் அது தீபக்கல்லாகத்தான் தீபத்தூணாகத்தான் இருக்க வாய்ப்புள்ளது என்று ஏதோ ஒரு கல்லை காட்டி காட்டுறாங்கன்னு சொன்னா அப்போ இதற்கு பின்னணியில் உள்ள உள்நோக்கம் என்ன? அதை விட மிக முக்கியமானது, இந்த வருஷத்துல இவ்வளவு துரிதமாக, இவ்வளவு தீவிரமாக, இவ்வளவு பிரச்சனை ஏற்படுத்த வேண்டிய ரொம்ப அவசரம் என்ன? தேர்தல் தானே வருது. அந்த தேர்தலை மையப்படுத்தி வடமாநிலங்கள்ல நம்ம மதக்கலவரத்தை ஏற்படுத்தி இந்துக்களின் ஓட்டை எப்படியாவது அங்க ஏமாத்தி வாங்குற மாதிரி இங்கேயும் ஏதாவது தேருமான்னு பார்க்கலான்ற ஒரு கலவர எண்ணம் தானே. அடடா, இல்லாத பழியெல்லாம் எங்க மேல வைக்கிறாங்களே அப்படின்னு யாரும் பிகேஜேபி கட்சியை சேர்ந்தவங்க வரமாட்டாங்க. இருக்கிற பழி தான் எங்க மேல வைக்கிறாங்க. நாடு முழுக்க எங்க நாங்க அப்படி தானே பண்ணினுங்கிறோன்ற உண்மை அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஆனா சண்டைக்கு வரமாட்டாங்க. இருந்தாலும் பாருங்க, ஒரு ஆதாரத்துக்காக இதை எடுத்து போட்டுருவோமே.
எப்படி ராமஜென்மபூமி கோவில் வேற இடத்துல ரீலோகேட் பண்ணாங்களோ அது போல இந்த தர்காவை நீங்க ரீலோகேட் பண்ணிக்கங்க. இந்த தர்காவை நீங்க ரீலோகேட் பண்ணிக்கங்க. ஹிந்துவும் முஸ்லீமும் சகோதரமா வாழலாம்.
ஏன்னா அந்த இடம் வந்து பரம்பரை பரம்பரையா இவங்களுக்கு சொந்தமான இடம், அதனால இவங்க விட்டு கொடுக்குறாங்களாமா.
ரீலோகேட் பண்ணிக்கங்க, நம்ம ஒற்றுமையா இருந்துக்கலான்ட்டு ஃபர்ஸ்ட் நாங்க சொல்லுவோம் அமைதியா. ரீலோகேட் பண்ணல, அப்புறம் பாபர் மசூதி மாதிரி ஆக்கிடுவோம்.
அயோத்தி மாதிரி ஆகப்படாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா? ஏ அதான்டா ஆரம்பமே, அதுதான் ஆரம்பமே. அயோத்தி இங்கு முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது.
அப்போ இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க சார்? கலவரம் செய்யற எண்ணம்னு சொல்லுவாங்களா? அந்த எண்ணத்தோடவே போறாங்கன்னு சொல்லுவாங்களா? இல்ல பக்தின்னு சொல்லுவாங்களா? கண்டிப்பா பக்தின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவ்வளவு ஏங்க நீதிமன்றம் கொடுக்குற உத்தரவு மதிக்க மாட்டாங்களேன்னு இன்னைக்கு உருள்றாங்க இல்லைங்களா, பொருள்றாங்க இல்லைங்களா? இந்த ராம ரவிக்குமார் என்பவர் அவரு ஒரு சமயத்துல நீதிபதிகளோட மனைவிக்கு எதையோ கொடுத்து என்ன மாதிரி வினோதமான போராட்டத்தை நடத்துவேன்னு சொன்னாரு.
ஆன்மீகத்தில் இருக்கிறீங்க.
சரி, ஏன் சார் நான் கேட்கிறேன்
ஒரு நீதிபதியுடைய மனைவிக்கு மல்லிப்பூவும் அல்வா தரீங்கன்னா இது ஒரு ஆன்மீகமா? இது ஆன்மீக தத்துவமா?
சார்,
நீங்க ஒரு ஆன்மீக கட்சி எடுத்துக்கிட்டு இது போன்ற விஷயங்கள் செய்யலாமா?
நான் கேட்கிறேன், இப்படி நீங்க தீர்ப்பு சொன்னது நியாயமா?
தீர்ப்பை விமர்சனம் பண்ணணும்னா விமர்சனம் பண்ணுங்க, வழக்கு தொடுங்க, மேற்கொண்டுங்க. நீதிபதியுடைய மனைவிக்கு அல்வாவும் மல்லிப்பூ தர வேண்டிய அவசியம் என்னங்க?
இது என்னுடைய போராட்ட வடிவம்.
யாரு
என்னுடைய போராட்ட வடிவம். நாங்க போராட வடிவத்தை ஆமா.
இது வடிவமா? இந்த வடிவம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது? அல்வாவும் மல்லிப்பூ தரதுக்கு, அல்வாவும் மல்லிப்பூ தரதுக்கு என்ன வடிவம் இது?
யார் சொல்லிக் கொடுக்கணும்? யார் சார்? இப்படித்தான் போராடணும் எந்த சட்டத்திலும் கிடையாது சார்.
இது போராட்டமா?
ஆமா, இதுவும் போராட்டத்துல வடிவம் தான்.
இது போராட்டமா?
ஆஹா ஆஹா ஆஹா, எப்பேற்பட்ட ஆன்மீகம் சார். நீதிபதியை மதிக்கணும், நீதிமன்றத்தை மதிக்கணும், நீதிபதி கொடுத்த தீர்ப்பை, நீதிமன்றத்தோட தீர்ப்பை வரவேற்று வழிவிடணும் அப்படின்னு வேமா சூசோ இல்லாம கதற இவங்க தான் பாருங்க. அன்றைக்கு நீதிபதியோட மனைவிக்கு மல்லிகைப்பூவும் அல்வாவும் கொடுக்குற நூதனமான போராட்டத்தை நடத்துவோம்னு சொன்னவங்க. கேட்டாக்கா பிஸ்கெட் ஜேபி கட்சி என்ன சொல்றாங்க? நாங்க உடச்சே சொல்றோங்க, உடச்சே சொல்றோம், சிறுபான்மையினர் ஓட்டை, அதுவும் முக்கியமா இஸ்லாமியர் ஓட்டை வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் திமுக எங்களை தடுக்குது.
அதான்
இவர்கள் என்ன, நான் உண்மையிலே உடைச்சு பேசுறேங்க.
சரி சரி
இவர்கள் சிறுபான்மை வாக்கு வங்கிக்காக இதை செய்ய மாட்டோம் என்று சொல்கிறார்கள். இது பாரதிய ஜனதா கட்சியின் நேரடி குற்றச்சாட்டு.
சரி சரி சரி.
வாக்கு வங்கிக்காக நீதிமன்ற உத்தரவையும் மீறுவதற்கு தயாராகி விட்டார்கள்.
இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. சரி, இன்னொரு கேள்வி இருக்கு.
இருக்கட்டும், தப்பு கிடையாது. அப்ப சிறுபான்மையினர் ஓட்டுக்காக இங்க நீங்க அரசு இருக்கட்டும், தப்பு கிடையாது. அப்போ அவங்கள பார்த்து இருக்கட்டும், தப்பு கிடையாது. இப்போ திமுகவை பார்த்து சிறுபான்மையினர் ஓட்டை வாங்கறதுக்காக இந்த மாதிரி அரசியல் பண்றாங்கன்னு சொன்னா, அப்போ அதை வைத்து சிறுபான்மையினரை மையப்படுத்தி நீங்க பெரும்பான்மையாக இருக்கும் இந்துக்களோட ஓட்டை வாங்கலாம் தான். தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, நாடு முழுக்க அதை வைத்தே அரசியல் பண்ணினுங்கிறீங்களான்ட்டு நாங்க சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க. இப்போ அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கும், இன்னைக்கு சொல்றதுதான் என்னைக்கும். இது தமிழ்நாடு, பகுத்தறிவோடு வாழுகின்ற மக்கள் உள்ள தமிழ்நாடு. ஆன்மீகம் எது, பக்தி எது, கடவுள் எது, மதம் எது, மதவெறி எது, மதத்தை வைத்து மதவெறியை உருவாக்குற கூட்டம் எதுன்னு பிரித்து பார்க்கக்கூடிய வகையில் பகுத்தறிவோடு வாழுகின்ற தமிழ்நாடு. அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நாளை தினம் காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.